கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா முப்பதாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது, உங்களுக்கு இரங்கும்படி அவர் காத்திருப்பார். சில நேரங்களிலே சில சூழல்கள் நம்மை கலங்க பண்ணும். கைவிடப்பட்ட நிலையிலே காணப்படுவதைப் போல நாம் காணப்படலாம். நெருக்கமான சூழ்நிலைகள் நமக்கு உண்டாகலாம். எனினும் நமக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பாராம். ஆண்டவர் காத்திருக்கக்கூடிய காரியத்தை பாருங்க, நமக்கு இரக்கம். இன்னைக்கு ஆண்டவருடைய இரக்கத்துக்கு பாத்திரவானா நம்ம நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கிட்டோம்னா அது ஆசீர்வாதம் மிகுந்ததா இருக்கும், அது மகிமை மிகுந்ததா இருக்கும். ஆண்டவரே, இந்த மகிமையான காரியத்தை நாங்கள் அனுபவிக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். அவர் சொல்றார் பாருங்க, உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். ஆண்டவர் மனதுருகுகிற கர்த்தர். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் மனதுருகி நிறைய பேருக்கு நிறைய வகையான காரியங்களை செஞ்சிருக்கிறார். அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம் முடிவில்லாதது. அப்போ அந்த மனதுருக்கத்திற்கு நம்ம பாத்திரமா இருக்கணும். காரணம், அவர் நீதி செய்கிற தேவன். கடைசியில ஒரு வரி சொல்லுகிறது பாருங்கள், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தர் ஒரு பக்கம் காத்திருக்கிறாரு, இன்னொன்னு நாமும் அவருக்கு காத்திருக்கணும். என் வாழ்க்கையில வரக்கூடிய முழு உயர்வுக்கும் அவர் தான் காரணமா இருக்கணுங்கிற ஒரு காத்திருத்தல். இந்த காத்திருத்தல் நமக்குள்ள இருக்கும் பொழுது ஒரு மேன்மையான மகிமையான காரியங்களை நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாய் ஆண்டவர் நம்மை மாற்றி கொடுப்பார். ஆச்சரியமாய் நம்மை மாற்றி கொடுப்பார். அற்புதமாய் நம்மை மாற்றி கொடுப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்க மேல இறங்கணும்னு காத்திருக்கிறீரே, எங்க மேல ஒரு மனதுருகி நீ காத்திருக்கிறீர், அதற்காக நன்றி. அதற்கு பாத்திரவான்களா எங்களை தொடர்ந்து நடத்த நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.